எங்களோட ஜானு, வாடா ஜானு. ஜானு போய் மாட்டை பிடிச்சிட்டோம். மாட்டை பாரு, மாட்டை பாரு, கவுத்தப்படி கவுத்தப்படி. ஜானு இது என்னோடய லட்சுமி, நான் வீட்டில் வளர்க்குற லட்சுமி. இது ஒரு கங்கான்னு பேர் வச்சு இது ஒன்று வளர்க்குறேன். ரெண்டு மாடு என்னோட கோசாலையில் இருக்கக்கூடிய இது ரெண்டு ஜீவனுங்க வச்சு வளர்க்குறேன். அதோட இந்த ஜீவனையும் பைரவரையும் வளர்க்குறேன். இது என் கூடயே தான் எப்பயுமே சுற்றும். இது சின்ன குழந்தைய என் கூட வந்துச்சு. இப்போ என் கூடயே தான் விளையாண்டுட்டு இங்கே தான் என் கூட சுற்றும். ஏவா சரி சரி சரி, ரொம்ப சொன்ன பேச்சு கேட்டேன், சிட்டு சொன்ன பேச்சு கேட்பா. என் கூடயே விளையாண்டுட்டு வா, மேலே ஏறு, வா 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 வா. என் கூடயே விளையாண்டுட்டு என் கூடயே தான் இருக்கும். குழந்தையிலேருந்து என் கூடயே வளர்ந்துட்டுருக்குது. இது கோமாதா என் கூடயே இருக்கிறாங்க. ரெண்டு கோமாதா கூட இது இன்றைக்கி விளையாடுறதுக்கு வந்துருக்குது. என் கூட விளையாண்டுட்டு கோமாதா கிட்டே விளையாண்டுட்டு ஜாலியாக சுற்றுறதுக்கு இன்றைக்கி தான் வெளியே கூப்பிட்டு வந்திருக்கிறேன். பைரவா ஏ வாடா, ஏ வா.